மாங்கனிகளை தொட்டு விளையாடி கொண்டார்கள். எப்படி கேட்டா, இரு மாங்கனிகளை வைத்து விளையாடுறதுங்கிறத இடுப்புல உட்கார்ந்துகிட்டு மேல உள்ள தொட்டாங்கன்னு சொல்லி இவர் அந்த வசனத்தை மட்டும் இவரா மாத்துறாரு. இவராகவோ இவங்க எங்க திருடினாரோ அங்கேயே மாத்திருக்காங்க. இவரா இவர் மாத்திருக்கணும், இல்லாட்டி எங்கேயோ திருடிட்டு வந்திருப்பார்ல, இத சுட்டுக்கிட்டு வந்திருப்பார்ல, அங்க மாத்திருக்கணும். இதான்
சொன்னாங்க, அது ரஹமத் ட்ரஸ்ட் தான் சொன்னாங்க, ஆன்லைன் பேஜ்னு சொல்லலையே. என்னங்க இது இப்ப இருக்கா இல்லையாங்க? ஆன்லைன் பேஜ்ல நாங்க கொடுத்துருக்கோம் இல்லைங்களா ப்ரூஃப் உங்ககிட்ட பென்டிரைவ்ல கொடுத்தோம்ல, செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே. அந்த விஷயம் இருக்கா இல்லையா? நாங்க பண்ணிட்டோம், நாங்க மாத்திட்டோம்னு சொன்னீங்களே, உங்க வெப்சைட்ல இருக்கா இல்லையா அதை சொல்லுங்க. நாங்க வந்து ரஹமத் ட்ரஸ்ட் சொல்லிட்டோம், அதை வந்து நாங்களே சொல்லிட்டோமே, நான் மாத்தி சொல்லி இருக்கலாம். ஆனா ரஹமத் ட்ரஸ்ட்ல இருக்கிறதா நீங்க ரஹமத் ட்ரஸ்ட்ல தான் எடுத்து போட்டிருக்கீங்களா எனக்கு தெரியாது, அதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். ஆனா உங்க வெப்சைட்ல இருக்குது, நான் நேற்று நைட்டு டவுன்லோட் பண்ணிருக்கேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நான் இதுல போட்டு காமிச்சாச்சு. இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்களா அது இப்படி மாத்தி எழுதிட்டாங்க. என்னங்க என்ன இப்ப இப்ப இதுலயே மக்களுக்கு தெரியுது நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து மாத்தி பேசுறீங்கன்னு.
முஸ்லீம்ல பண்ணும்போது எதை பார்த்தாங்களோ என்ன கவனக்குறை வந்து மனிதனுக்கு வரும். அதுல வேற ஒரு அர்த்தம் வச்ச உடனே இவங்க வேற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை கொண்டு போய் திசை திருப்புறாங்க. நம்பர் ஒன்னு, முஸ்லீம்ல அது இருக்கிறது, ஏன்னா பதிவு பண்ணி ஆகணும்ல. புகாரில் இருக்குன்னு அவங்க காட்டினாங்க, அதுல பொய் சொன்னார்கள், இந்த பாகம் பக்கம் எல்லாம் பொய், அது நிரூபிச்சிட்டோம். முஸ்லீம்ல இருக்குங்கிறாங்க, முஸ்லீம்ல இருக்கிறது எடுத்து பார்த்தா என்ன இருக்குது, முஸ்லீம்ல இருக்கிறது. இப்ப அது விஷயம், இந்த மதுகப்புக்காரங்கள்ட்ட மதுகப்புல உள்ள ஒரு அசிங்கத்தை எடுத்து காட்டுவோம். காட்டும் போது ஒரு தப்பா என்ன சொல்லுவோம், பக்கத்தை பாகத்தை தப்பா சொல்லிடுவோம். பதினெட்டாம் பக்கத்துல இருக்குமோ அவங்க பதில் சொல்லும் போது இவர்கள் சொன்னபடி பதினெட்டாம் பக்கத்தில் இல்ல, இருபதாம் பக்கத்தில் தான் இருக்கிறது அப்படிம்பாங்க. இதான் மேட்ரு, இருக்கிறது மேட்ரா? அதாவது என்ன மேட்ரு, இருக்கிறதா மேட்ரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா,